வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்னைக்கு வீடியோவில் ஒரு சூப்பரான வத்தலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோடை காலத்துக்கு ஏற்ற அருமையான வத்தல், அதனுடைய மருத்துவ பயன், அதை எப்படி நம்ம செய்யலாம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம விவரமாக பார்க்க போகிறோம். கோடை வெப்பத்தினால பல தொற்று நோய்கள் எல்லாம் சுலபமாக வந்துடும். இந்த மணத்தக்காளி வத்தல் மட்டும்தான் நம் உடம்பை குளிர்ச்சியாக்கி அந்த தொற்று நோய்களெல்லாம் வரவிடாமல் தடுத்து நம் உடல் வெப்பத்தையும் தடுத்து காக்கிறது. இது மணத்தக்காளி செடி. இதிலிருந்து பாருங்கள், அந்த பழம் காய் எல்லாத்தையுமே நான் இப்போது பறிக்கிறேன். மணத்தக்காளி குளிர்ச்சி நிறைந்தது. இது உடல் வெப்பத்தை தடுக்கிறது. கோடைக்கு மிகவும் ஏற்ற ஒரு வத்தல் இது. மணத்தக்காளியை நான் வந்து இப்போது செடியிலேருந்து இவ்வளோ பறிச்சிருக்கேன், போதும். இதில் தான் இப்போ நான் வத்தல் போட போகிறேன். வாங்க, வத்தல் போட்டுக்கிட்டே அதனுடைய மருத்துவ பயனையும் பார்க்கலாம். இந்த நாள் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த வத்தல் ஒரு சிறந்த ஒன்று. ஏன்னா இது வந்து நல்ல பசியை அதிகரிக்க செய்து போஷாக்கை தருகிறது. நாக்கில் வந்து சுவையின்மை, அப்புறம் வந்து வாந்தி வருகின்ற உணர்வு, இதெல்லாம் சில சில சமயம் ஜுரத்தினால கூட ஏற்படும். அப்படி எதாக இருந்தாலும் இந்த வத்தல் அவற்றை எல்லாமே வெகு அழகாக சரி செய்கிறது. நெஞ்சில் சளி கட்டிகிட்டு இருக்கும், அந்த சளியை இலக்கி வெளியே தள்ளுறது இந்த மணத்தக்காளி மிக உதவியாக இருக்குது. வயிற்றில் அந்த குடல் பகுதியிலெல்லாம் உண்டாகின்ற அந்த புண்களை எல்லாம் அழகாக குணப்படுத்தும். நம்மளை பாடாப்படுத்துகிற அந்த மலச்சிக்கலை போக்கும். இந்த வத்தல் உட்கொள்வதால் தசைகளுக்கெல்லாம் நல்லா வலு கொடுக்கிறது. நம்முடைய கண் பார்வையை மேம்படுத்துகிறது. அப்புறம் நமக்கு அந்த தலைவலி உண்டாகிறதுலாம் அந்த தலைவலியை போக்குது. அப்புறம் தோலில் ஏற்படுகின்ற தொற்றுக்களை எல்லாம் போக்குது. அப்புறம் வந்து சிறுநீர் பையில் ஏற்படுகின்ற தொற்றுகளை கூட அழகாக இது குணப்படுத்துகிறது. புளிப்பில்லாத தயிர் எடுத்திருக்கேன், அதில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். தக்காளி இந்த மோரில் ஊற ஊற அந்த கசப்பும் உங்களுக்கு எண்ணெயில் நம்ம பொரித்து சாப்பிடும்போது அவ்வளோவா தெரியாது, அவ்வளோ ருசியாக இருக்கும். கசப்பு தன்மை தான் வயிற்றில் இருக்கிற புண்களை ஆற்றுகிறது. இதில் கொஞ்சம் மறுபடியும் உப்பு, ஏற்கனவே போட்ட உப்பு பத்தாது, கொஞ்சம் உப்பு போட்டு இப்போ நல்லா மிக்சி ஜாரில் அதை ஒரு ஓட்டு ஓட்டிட்டு எடுக்கலாம். வாயு பொறுமல், வாயு தொல்லை எல்லாத்தையுமே இது சரி பண்ணும். மோர் வந்து ரொம்ப புளிப்பு கிடையாது, ஆனால் கொஞ்சம் புளிப்புடைய மோர் தான். அது போதும். பாருங்கள், நல்லா அரைச்சிருக்கு. இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் எடுத்து முதல்ல நாம் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம்.
பாத்திரத்தில் தான் தினமும் எடுத்து மணத்தக்காளியை காய வச்சு திரும்ப இதே பாத்திரத்தில் போட போகிறோம்.
மணத்தக்காளியை நல்லா ஒரு தண்ணி விட்டு சும்மா லேசாக அப்படியே ஒரு கழுவி கழுவி அதை நல்லா ஃபுல்லாக எடுத்துட்டு இப்போது அதை கழுவி சுத்தப்படுத்தின அந்த மணத்தக்காளியை பூரா அந்த மோரில் எடுத்து போட போகிறோம்.
அதை மூடி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் இருந்து அப்படியே அந்த மணத்தக்காளியை எடுத்து வெயிலில் காய வச்சு திரும்ப சாயங்காலம் அதில் திரும்ப இதே மோரில் போட்டு மூடி வச்சு திரும்ப மறுநாள் க இது மாதிரி ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ப்ராசஸ் அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பரான மணத்தக்காளி வத்தல் ரெடி ஆகிடும். வாங்க இப்போ நான் எல்லாத்தையுமே கழுவி அந்த மோரில் போட்டுட்டேன். இப்போது அப்படியே அதை நான் மூடி வச்சிடுறேன். சித்த மருத்துவத்தில் வற்றல் தைலம் தயாரிக்கிறாங்க. அது வந்து இந்த இரைப்பு, இருமல் நோய்களுக்கு மருந்தாக கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த வற்றலை வந்து ஒரு அளவு அளவில் எடுத்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அப்படியே அதை இறக்கி மூடி ஒரு மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை வடிகட்டி நீர் சுருக்கு, நீர் கோவைக்கெல்லாம் அது மருந்தாக பயன்படுகிறது. வத்தலை நெய்யில் வறுத்து சாப்பிட்டா அந்த வாந்தி போக்கெல்லாம் நின்று கழிய செய்து கழிச்சல் உண்டாகும். அப்புறம் கோழையெல்லாம் கூட இது வெளியேற்றுது. வெயிலில் பிடிக்கல அப்படின்னா குடி தண்ணியாக அதில் போட்டு ஊற வச்சு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை இருத்தி அதை குடிக்க கொடுக்கலாம். அதுவும் நல்ல பலன்.
அடுத்த நாள்
மோர்லேருந்து எடுத்து இங்கே பாருங்கள், தட்டில் போட்டிருக்கேன். இதை அப்படியே வெயிலில் வச்சு காய உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் மோரோட அளவெல்லாம் எவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படின்னு.
இரண்டாவது நாள்.
இப்போது அதையும் இப்போ எடுத்து வெயிலில் காய வச்சு திரும்ப மாலையில் கொண்டு வந்து இதில் இதே மோரில் திரும்ப போட போகிறேன். போல் இருப்பதுனால இதுக்கு மணித்தக்காளின்னு பேர். அப்புறம் மிளகு போல் இருப்பதனால மிளகு தக்காளி அப்படின்னும் அதை பெயர் காரணம். இதுக்கு வந்து கருப்பு சிவப்பு நிறத்தில் பழங்கள் இருக்கும். ரெண்டுமே நல்ல மருத்துவ பண்பு கொண்டு இருக்குது. சுக்குட்டி கீரை என்று சில இடங்களில் அழைக்கிறாங்க.
இது.
ஒரு ஆண்டு தாவரம். ஆக்சுவலாக பார்த்தா இது கத்திரி இனத்தை சேர்ந்தது. முக்கியமாக இது இந்த ஆஸ்துமா காச நோயால் அவதிப்படுறவங்க இந்த வத்தலை உணவில் எடுத்துக்கும் போது அவங்களுக்கு நல்ல தூக்கம் நிம்மதியாக வரும். தக்காளி வத்தல் பொடி செய்கிறது இருக்குது. நான் அதை அடுத்த ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். தக்காளி காய் வந்து மலத்தை வந்து இலக கழிய செய்கின்ற தன்மை கொண்டது. வாதத்தையும் கபத்தையும் போக்குது. தக்காளி வத்தல் வந்து நீர் கழிச்சலை உண்டாக்கும், வாந்தியை நிறுத்தும், நோயாளிகளுக்கு மிகவும் ஏற்றது. இது வந்து மூன்றாவது நாள் பாருங்கள். மூணாவது நாள் வந்து எப்படி எந்த அளவுக்கு ஊற்றிருக்கோம், எவ்வளோ குறைஞ்சிருக்கு பாருங்கள் மோருடைய அளவெல்லாம். அப்புறம் இப்போ திரும்ப இப்போ இதை எடுத்து இப்போது வெயிலில் வச்சு வைக்க போகிறேன் பாருங்கள். வெயிலில் வச்சுருக்கேன். திரும்ப சாயங்காலம் எடுத்து அதை பாருங்கள் எவ்வளோ நல்லா நிறம் மாறி இருக்குது. இப்போ திரும்ப மோரில் போடுறேன். இப்போது வந்து இது மூணாவது நாள் போட்டு இப்போ மறுநாள் காலையில் திரும்ப அதை எடுக்க போகிறோம். நல்லா தெரியும் உங்களுக்கு, நிறைய இப்போ நிறம் மாறி இருக்குது பாருங்கள். இப்போ திரும்ப அடுத்த நாள் நாலாவது நாள் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போது இன்றைக்கி நாலாவது நாள் பாருங்கள், மோர் ரொம்ப கம்மியாயிடுச்சு. இப்போது அதை நான் அப்படியே எடுத்து தட்டில் போட்டு காய திரும்ப காய வைக்க போகிறேன். காய வச்சு திரும்ப அதில் கொண்டு வந்து போட போகிறேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நேற்றை விட இன்றைக்கி எப்படி சுருங்கி எப்படி இருக்குது.
கீரையில் வந்து பருப்பு கூட்டு, பொரியல், அப்புறம் துவையல், அப்புறம் மணத்தக்காளி கீரையில் சட்னி எல்லாம் செய்யலாம். அதை எல்லாமே நான் வீடியோ அப்லோட் செய்ய இருக்கேன், பார்த்து பயன்பெறுங்கள். சுவையாக இருக்கும், சத்துக்கள் நிறைஞ்ச ஒன்று.
காலையில் வெயிலில் வச்சது சாயங்காலம் பாருங்கள் எப்படி கலர் நல்லா மாறி இருக்குது. இப்போது இதை அப்படியே திரும்ப கொண்டு வந்து மோரில் கொட்டுறேன். மோரோட அளவு ரொம்ப கம்மியாயிடுச்சு. இன்னும் ஒரு தடவை காய வைக்கலாம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போது இதை அப்படியே நல்லா நைட்டில் ஊற விட்டுட்டு திரும்ப இப்போ மறுநாள் எடுத்து அதை நம்ம காய வைக்கலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
மணத்தக்காளி வத்தலில் காரக்குழம்பு, அப்புறம் வத்த குழம்பு, சாதாரணமாக குழம்பு வைக்கலாம்.
அப்புறம்
நான் அதை எல்லாமே வீடியோ அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும்.
மூன்றாவது நாள் இப்போது பாருங்கள், மோரில் எவ்வளோ கம்மியாயிடுச்சு, கலரும் நல்லா மாறி இருக்குது. இப்போது இதை தான் நம்ம எடுத்து வெயிலில் காய வச்சுட்டு திரும்ப சாயங்காலம் அதை ஒரு கொஞ்சம் இருக்கிறதுனால இன்னும் ஒரு தடவை நான் அதை போடுறேன். போடுறதுனால தப்பு கிடையாது. மணத்தக்காளி வத்தல் வந்து வாத நோய்களையும் கப நோய்களையும் அகற்றுகின்ற தன்மை கொண்டுள்ளது. ஊரில் இருந்து எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், வெயிலில் காய வச்சுருக்கேன். சாயங்காலம் பாருங்கள், சுத்தமாக கலர் எப்படி மாறி இருக்குன்னு. இப்போது இது போ கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் கிட்டக்க இருக்குது. இன்றைக்கி ஒரு நாளைக்கு ஊற வச்சா சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் இன்றைக்கி ஒரு நாள் அதை மோரிலே போட்டு நைட்டு மூ மூடி வச்சிடுறேன். மறுநாள் காலையில் எடுத்து பாருங்கள், எடுத்து தட்டில் வச்சுருக்கேன். இப்போ அது நல்லா வெயிலில் காஞ்சிடுச்சு, நல்லா நிறம் மாறிடுச்சு. இது நல்லா காஞ்சதும் காற்று போகாத ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டு நமக்கு தேவையான போது நம்ம வந்து எண்ணெயில் பொரித்து சாப்பிட்லாம். இல்லை வத்த குழம்பு, காரக்குழம்பு எதுக்கு வேணாலும் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும்
உங்களை சந்திக்கிறேன்.